ஆட்சி மாற்றங்களுக்கு வித்திட்ட மக்கள் போராட்டம் 2022இலே எப்படி இலங்கையில் நடைபெற்றதோ, கடந்த ஆண்டிலே பங்களாதேஷில் எப்படி நடைபெற்றதோ, அது போன்று இப்போது ஈரானிலே வெடித்திருக்கின்றது. கடந்த டிசம்பர் 28ஆம் தேதி ஆரம்பித்த போராட்டங்கள் இப்போது ஈரானிலே இருக்கின்ற 31 மாகாணங்களிலே 150 தொடக்கம் 200 வரையான நகரங்களுக்கு பரவிச் சென்றுள்ளதாக அங்கிருந்து கிடைக்கின்ற தகவல்கள் தெரிவிக்கின்றன. இப்போது நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் என்னுடைய ட்விட்டர், அதாவது எக்ஸ் தளத்திலே இது தொடர்பான பதிவுகளை நான் பார்த்தேன். அதனை தொடர்ந்து தான் இந்த பதிவை நான் உங்களுக்காக வழங்குகின்றேன். இப்போது இது எப்படி லிபியா, ஈராக் ஆகியவற்றை சின்னாபின்னப்படுத்தியது போன்று நிலைமைகளுக்கு வித்திடுமா என்ற கவலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஏற்கனவே அமெரிக்கா, இஸ்ரேல் போன்ற நாடுகள் ஈரானை எப்படி தாக்குவதென்று பார்த்து கொண்டிருக்க, அவர்களுக்கு ஒரு துணையாக, அவர்களுக்கு ஒரு கிடைத்த ஒரு வாய்ப்பாக இந்த மக்கள் போராட்டம் மாறிவிடுமா என்ற கவலைகள் எழுந்திருக்கின்றது. ஏற்கனவே மக்கள் போராட்டங்களிலே கை வைத்தால் ஈரான் மீது தாக்குதல் நடத்தப்படும் என்பதை அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் அறிவித்திருக்கின்றார். இந்த போராட்டங்கள் வெடித்தது என்னமோ இலங்கையில் போன்று அங்கே கட்டுக்கடங்காத வாழ்க்கை செலவு ஏற்றம், பணவீக்கம் இவற்றினால் தான் ஆரம்பித்தது. ஆனால் இப்போது அது ஆட்சி மாற்றத்தை நோக்கி நகர்ந்திருக்கின்றது. டெத் டு டிக்டேட்டர் என்ற அளவிலே அந்த நிலைமை மாறிச் சென்று கொண்டிருக்கின்றது. இது தொடர்பாக ஒரு ஆய்வு கட்டுரையை நான் எழுதியிருந்தேன். அந்த ஆய்வு கட்டுரையின் தொடர்ச்சியை இந்த காணொளி முடிவிலே ஒரு காணொளியாக, அதாவது ஒரு பாட்காஸ்டாக உங்களுக்கு தருகின்றேன். அதனை பாருங்கள். பார்த்த பின்னர் உங்களுக்கு அதிலே உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
2026ஆம் ஆண்டு ஈரானோட தெருக்கல்ல ஒரு கோஷம் ரொம்பவே பிரபலமாச்சு, சர்வாதிகாரிக்கு மரணம். இது எப்படி ஆரம்பிச்சுது? சாதாரணமா பொருளாதாரம் சம்பந்தமா ஆரம்பிச்ச ஒரு போராட்டம் எப்படி ஒரு தேசத்தையே உலுக்கின ஒரு மாபெரும் மக்கள் புரட்சியா மாறுச்சு? வாங்க, அதோட முழு பின்னணியும் நாம இப்ப பார்க்கலாம். இந்த கோஷம்தான் நாடு முழுக்க எதிரொலிச்சுது. ஆனா எப்படி இது ஆரம்பிச்சது? விலைவாசி உயர்வுக்காக ஆரம்பிச்ச ஒரு சின்ன எதிர்ப்பு எப்படி ஒரு ஆட்சியையே கவிழ்க்கணும்னு சொல்ற அளவுக்கு ஒரு பெரிய புரட்சி முழக்கமா மாறுச்சு?
சரி, இது எல்லாத்துக்கும் ஆரம்ப புள்ளி எதுன்னு பாத்தீங்கன்னா டிசம்பர் 28, 2025. இதுக்கு காரணம் அரசியல் இல்ல, ஒரு பயங்கரமான பொருளாதார வீழ்ச்சி. விஷயத்தோட ஆழம் புரியணும்னா அந்த நாட்டு நாணயமான ரியாலோட நிலைமைய பாருங்க. ஒரு அமெரிக்கன் டாலர் வாங்க 15 லட்சம் ரியால் தேவைப்பட்டுச்சுன்னா பாத்துக்கோங்க. ஒரே ராத்திரியில மக்களோட சேமிப்பு பணமெல்லாம் அப்படியே காத்துல கரைஞ்ச மாதிரி மாயமா போயிடுச்சு.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நீங்க வருஷ கணக்கா உழைச்சு சேர்த்த பணம் ஒரே நாள்ல செல்லா காசாயிடுச்சுன்னா எப்படி இருக்கும்? இதுதான் அங்க லட்சக்கணக்கான ஈரானியர்களுக்கு நிஜமாவே நடந்துச்சு.
இது மட்டும் பத்தாதுன்னு பணவீக்கம், அதாவது விலைவாசி 40லிருந்து 50% வரைக்கும் தாறுமாறா ஏறிடுச்சு. இதனால சாப்பாடு, வாடகை மாதிரி அத்தியாவசிய தேவைகளை கூட பூர்த்தி செய்ய முடியாம சாதாரண குடும்பங்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. மக்களோட பொறுமைக்கு ஒரு எல்லை இருந்துச்சு இல்லையா?
இதுக்கு முதல் எதிர்வினை எங்கிருந்து வந்துச்சு தெரியுமா? தெஹ்ரானோட கிராண்ட் பஜார் வியாபாரிகள் கிட்ட இருந்து தான். அவங்க சும்மா சாதாரண வியாபாரிங்க இல்ல, அந்த நாட்டோட பொருளாதாரத்தோட நாடி துடிப்பு மாதிரி. அவங்க தங்களோட கடைகளை மூடி போராட்டம் பண்ண ஆரம்பிச்சது ஒரு பெரிய ஆபாய சங்கு ஊதுன மாதிரி இருந்துச்சு.
சரி, இப்போ இந்த பொருளாதார கோவம் எப்படி ஒரு அரசியல் கிளர்ச்சியா மாறுச்சு, அந்த உருமாற்றம் எப்படி நடந்ததுன்னு நாம இப்ப பார்க்கலாம்.
பாருங்க, ரொம்ப சீக்கிரமாவே இந்த போராட்டம் தெஹ்ரான்ல இருந்து ஒரு காட்டு தீ மாதிரி நாடு முழுக்க, அதாவது 31 மாகாணங்களுக்கும் பரவிடுச்சு. கணக்குகள் என்ன சொல்லுதுன்னா, லட்சக்கணக்கான மக்கள் தெருவுல இறங்கி போராடினாங்க.
இந்த ஒப்பீட்டை பாத்தீங்கன்னா உங்களுக்கே நல்ல புரியும். முதல்ல பொருளாதாரத்தை சரி பண்ணுங்க, விலைவாசிய குறைங்கன்னு கேட்டவங்க போக போக இந்த ஆட்சியே வேணாம், சர்வாதிகாரிக்கு மரணம்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. மொத்த சிஸ்டமத்தையும் தூக்கி எறியணுங்கிற அளவுக்கு அவங்க கோவம் அதிகமாயிடுச்சு.
போராட்டம் தீவிரமாகும்போது மக்கள் அரசாங்கத்தோட சின்னங்களையே குறிவைக்க ஆரம்பிச்சாங்க. அதுல ரொம்ப முக்கியமானது காசிம் சுலைமானி. அவர் வெறும் ஒரு ராணுவ தளபதி மட்டும் இல்ல, அந்த இஸ்லாமிய குடியரசு ஆட்சியோட அதிகாரத்தோட முகமாவே பார்க்கப்பட்டார்.
இப்போ எதுக்கு அவர் பத்தி சொன்னேன்னா, போராட்டக்காரங்க அவரோட சிலைகளையே உடைக்க ஆரம்பிச்சாங்க. இது சும்மா ஒரு வன்முறை இல்ல, இது ஆட்சியின் மேல மக்களுக்கு இருந்த ஆழமான வெறுப்பையும் நிராகரிப்பையும் காட்டின ஒரு சக்தி வாய்ந்த மெசேஜ்.
மக்கள் கோபம் இந்த அளவுக்கு அதிகமாகும்போது அரசாங்கம் என்ன செஞ்சது? அவங்களோட இருப்புக்கே ஆபத்து வந்ததால அவங்க இரும்பு கரம் கொண்டு போராட்டத்தை அடக்க ஆரம்பிச்சாங்க.
பாதுகாப்பு படைகள் மக்கள் மேல கடுமையான வன்முறையை கட்டவிழ்த்து விட்டாங்க. சரியான கணக்கெடுக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனா மனித உரிமை அமைப்புகள் என்ன சொல்றாங்கன்னா, சின்ன பசங்க உட்பட நிறைய பேர் கொல்லப்பட்டாங்க. உண்மையிலேயே பெரிய அளவுல உயிர் சேதம் நடந்துச்சு.
கொலைகள் ஒரு பக்கம்னா, இன்னொரு பக்கம் ஆயிரக்கணக்கான பேரை கைது செஞ்சாங்க. நாடு முழுக்க இப்படி எல்லாரையும் கைது செஞ்சது மூலமா போராட்டத்தோட குரல் வளைய நெரிக்க பார்த்தாங்க. வன்முறை, கைதுகள் மட்டும் இல்லாம ஒரு டிஜிட்டல் ஆயுதத்தையும் அரசு கையிலெடுத்தது. அதாவது இன்டர்நெட்டையே முடக்கிட்டாங்க. எதுக்குன்னா போராட்டக்காரங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் தொடர்புக்கு கூடாது, இங்க நடக்கிற விஷயங்கள் வெளி உலகத்துக்கும் தெரியக்கூடாதுங்கிறதுக்காக.
சரி, இதெல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. இதோட விளைவு என்ன? இனிமே என்ன ஆகும்? இந்த எழுச்சி அந்த இஸ்லாமிய குடியரசு ஆட்சியோட அஸ்திவாரத்திலேயே பெரிய விரிசல்கள் விழுந்திருக்கிறத அப்பட்டமா வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கு.
இதிலிருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, இது இனிமேலும் வெறும் விலைவாசி பிரச்சனை கிடையாது. இது ஒரு தலைமுறை போராட்டம். இழக்கிறதுக்கு எதுவும் இல்லைன்னு நினைக்கிற ஒரு இளம் தலைமுறை அந்த சிஸ்டம் மேல வச்சிருந்த மொத்த நம்பிக்கையையும் இழந்துடுச்சு.
உலக நாடுகள் இத பார்த்துட்டு சும்மா இல்ல. ஆனா இங்கேயும் ரெண்டு விதமான கதைகள் சொல்லப்பட்டுச்சு. ஒரு பக்கம் மேற்கத்திய நாடுகள் ஈரான் அரசாங்கத்தோட வன்முறைய கண்டிச்சாங்க. இன்னொரு பக்கம் ஈரான் அரசாங்கமோ இது வெளிநாட்டு சக்திகளோட சதின்னு சொல்லி தங்களோட அடக்குமுறைய நியாயப்படுத்த முயற்சி பண்ணுச்சு. அப்போ இப்போ நம்ம முன்னாடி இருக்கிற முக்கியமான கேள்வி இதுதான். இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு நடந்த இந்த மக்கள் எழுச்சி ஒரு பெரிய அரசியல் மாற்றத்தை கொண்டு வருமா? இல்ல இதைவிட மோசமான அடக்குமுறை வருமா? இல்ல இப்படியே ஒரு இழுபறி நிலையில தான் போகுமா? ஈரானோட எதிர்காலமே ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு.